Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொளுத்தி எடுக்கிற இந்த கோடை காலத்தில் அவசியம் சாப்பிட வேண்டிய சிறந்த உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பம் காரணமாக அதிகமாக வேர்க்க ஆரம்பிக்கும். இதனால் நம்மளோட உடம்புல நீரிழப்பு ஏற்பட்டு உடலில் விட்டமின் குறைபாடுகள் ஏற்படக்கூடிய ஆபத்து கூட வர வாய்ப்பு இருக்குது. நம்ம அதற்கான உணவுகளை சரியாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்றப்ப இந்த சம்மரை நம்ம எளிமையாக சமாளிக்கலாம். அப்படிப்பட்ட உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? தர்பூசணி. இது கோடை காலத்தில் உடலை ஹைட்ரேட் செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ஹைட்ரேஷன் ஃப்ரூட் அப்படின்னு கூட சொல்லலாம். தர்பூசணியில் அதிக அளவு நீர்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தர்பூசணி சாப்பிட்றப்ப அது நம்மளை குளிர்ச்சியாகவும் நீரேற்றமாகவும் ஆரோக்கியமாகவும் இந்த வெயில் காலத்தில் வச்சுக்கிறதுக்கு உதவும். தர்பூசணி சூரிய வெப்பத்தால் நம்மளோட தோல் சேதமடையாமல் கூட பாதுகாக்குது. தக்காளி. கோடை வெயிலிருந்து உங்களோட சருமத்தை பாதுகாக்க நீங்கள் சன்ஸ்கிரீன் மாதிரியான செயற்கை பாதுகாப்பு அம்சங்களை பயன்படுத்துவீங்க. ஆனால் இயற்கை வழியிலேயே அதுக்கு நீங்கள் பாதுகாப்பு தேட முடியும். தக்காளி மாதிரியான சிவப்பு நிற பழங்கள், காய்கறிகளை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் தோலுக்கு கூடுதல் பாதுகாப்பை நீங்கள் பெற முடியும். ஏன்னா தக்காளி மாதிரியான சிவப்பு நிற காய்கறிகளில் லைகோஃபின் சத்து இருக்கு. தக்காளியை சிவப்பு நிறமாக்கக்கூடிய கரோட்டினாய்டு அதிக லைகோஃபினை நம்ம சாப்பிட்றதன் மூலமாக நம்மளோட சருமத்தை வெயிலிருந்து பாதுகாத்துக்க முடியும். க்ரீன் டீ. க்ரீன் டீ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பானம் தான். இதை சூடாவோ குளிர்ச்சியாவோ எப்படி வேணாலும் குடிக்கலாம். க்ரீன் டீ இருக்குல்ல, அது இந்த வெயில் காலத்தில் நம்மளோட உடலை ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்கு உதவும். பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆரோக்கியமான பானம் அப்படின்னா க்ரீன் டீயை சொல்லலாம். ஏன்னா இது உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுள்ள அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், தாதுக்கள், ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாக தன்னுள்ள வச்சிருக்குது. சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய குளிர்பானங்களை குடிக்கிறதுக்கு பதிலாக க்ரீன் டீ மாதிரியான தேநீரை குடிக்கிறதன் மூலமாக கோடை காலத்தில் நம்மளோட உடம்பை நீரேற்றமாக வச்சுக்க முடியும்.
முலாம்பழம் கோடை காலத்தில் ஆரோக்கிய உணவுகளில் முலாம்பழம் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் ஊட்டச்சத்துக்கள், நீர்ச்சத்து இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதிக சுவை கொண்ட ஒரு பழமாகவும் இருக்குது. ஒரு ஆரோக்கியமான சுவையான கோடைக்கால உணவாக முலாம்பழம் இருக்குது. முலாம்பழத்தில் உடலில் நீரிழப்பை குறைக்கக்கூடிய நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஹார்மோன் மாற்றங்களால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு முக்கியமான பழமாக முலாம்பழம் இருக்குது. பெர்ரி பழங்கள் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி அப்படின்னு எல்லா வகையான பெர்ரி பழங்கள்லையும் ஆரோக்கிய நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி ரெண்டுலேயும் அதிக பிளனவாய்டுகள் இருக்குது. இது நம்மளோட சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இது உங்களோட சருமத்தோட ஆரோக்கியத்தையும் தோற்றத்தையும் மேம்படுத்துது. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் வெளியில் அதிக நேரத்தை செலவிடுறப்ப இந்த பழங்கள் உங்களுக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளாக்பெர்ரி, ராஸ்பெர்ரி ரெண்டுலேயும் அதிக நார்ச்சத்துக்கள் கூட நிரம்பி இருக்கு. தயிர் அப்படிங்கிறது மிக முக்கியமான பால் உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம ட்ராவல் டைமில் கூட தயிரை எடுத்துகிட்டு போய் ஈஸியாக சாப்பிடலாம். இந்த தயிரை நல்லா கூலிங்காக மாற்றிட்டு கோடை காலத்தில் நீங்கள் பீச்சுக்கோ குளத்துக்கோ போகிறப்ப அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாம். தயிர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோடைக்கால உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். புரதம் இருக்குல்ல, அது நம்ம உடம்புக்கு தேவையான சத்தை தருது. இந்த புரதச்சத்து தயிரில் அதிக அளவு இருக்குது. அதிக கலோரி கொண்ட உணவுகளை நம்ம சாப்பிடாம இந்த தயிர் தடுத்துரும். தயிரில் ப்ரோபயாட்டிக்குகள் இருக்குது. இது நம்மளோட செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வச்சுருக்க கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோடை காலத்தில் கட்டாயமாக சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.